ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் ரிஷபராசிக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ஆடி மாதம் என்று சொல்கிற போது ஆங்கிலத்திற்கு இங்கிலீஷுக்கு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் தமிழுக்கு ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். ராசியிலேயே ராசிநாதன் மா மாதத்தினுடைய அதாவது முதல் இரண்டு வாரங்கள் ராசியிலேயே ராசிநாதன் சுக்கிரன் மாபெரும் சுபர் மாபெரும் சுபராகி ராசியிலேயே ராசிநாதன் அமர்ந்திருப்பது உண்மையிலே பெரிய மிகப்பெரிய கொடுப்பினை. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு, அதாவது உங்களுக்கு இயல்பாகவே பட்டம் பதவிகள் தேடி வரும். நீங்கள் இழந்த பெயர் புகழெல்லாம் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை தரக்குறைவாக தாழ்வாக நினைத்து கொண்டிருந்தவர்கள் அவர் அப்படி இல்லை என்பதை உணர்வார்கள். அதாவது ராசியிலேயே ராசிநாதன் மாபெரும் சுபராகி அமர்கிற போது நீங்கள் இழந்த பெயர், புகழ், கௌரவம், மரியாதை எல்லாம் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். அது மட்டும் இல்ல, ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். மாதத்தின் மாதத்தினுடைய பிற்பகுதியில சுக்கிரனும் சென்று குருவோடு சேர்ந்து அமரப்போகிறார். இரண்டாம் இடம் வலுத்திருக்கிறது. தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அற்புதமாக வலுத்திருக்கிறது. சொல்லிக் கொடுத்து கொண்டிருப்பவர்கள், டீச்சிங் பணியில் இருப்பவர்கள், வங்கி ஊழியர்கள், அது மட்டும் இல்ல பத்திரிகை துறையில் வேலை செய்பவர்கள், எழுத்து பணியில் இருப்பவர்கள், அதாவது பேசி பிழைப்பவர்கள், வக்கீல் தொழில், ஆசிரியர் தொழில், வங்கி தொழில், சொல்லிக் கொடுத்தல், இது போன்ற எல்லா அமைப்புகளிலும் இருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம் ஆடி மாதம். இரண்டாம் இடம் நல்லபடியாக வலுத்திருக்கிறது. அதாவது உங்களுடைய சொல்வாக்கு அழகாக மேம்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை, நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதாரத்திற்கு, தனத்திற்கு எந்த குறைகளும் இருக்காது. இரண்டாம் இடத்தில் தனஸ்தா அதாவது தனஸ்தானத்தில் தனகாரகன் குருவும் ராசிநாதன் ராசிநாதன் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்து இரண்டாம் இடம் அபரிமிதமாக வலுக்கிற போது எல்லா திசைகளிலிருந்தும் நல்லபடியாக வருமானம் வரும், பணம் வரும். அதாவது இரண்டாம் இடம் நல்லபடியாக சுபத்துவமாக வலுத்திருக்கிற போது பைனான்சியலா பொருளாதாரத்துல பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காது. நல்ல பொருளாதார வரவிருக்கும். தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்படக்கூடிய உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய பொருளாதாரம், இந்த அமைப்பு எல்லாமே நன்றாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக குடும்பம் அமைவதற்கான ஆரம்பங்கள், அஸ்திவாரங்கள் ஆடி மாதத்தில் நிகழும். ஆவணி மாதம் நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு, அதாவது தமிழுக்கு ஆவணி மாதம் நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்க காத்திருக்கிறது. முதலாம் திருமணம், இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே ஆவணி மாதம் இருக்கிறது. அதற்கான அஸ்திவாரங்கள், அடிப்படையான வேலைகள் எல்லாமே ஆடி மாதம் நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
அது மட்டும் இல்ல, உங்களுடைய வார்த்தைகளுக்கு குடும்பத்திலும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் நல்ல மரியாதையும் அங்கீகாரமும் இருக்கும். அதாவது மூன்றாம் இடத்துல கடகத்துல சூரியன் இருக்கிறார், அங்கே புதன் அமர்ந்திருக்கிறார். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பொற்காலம். கல்வியில் நல்ல முன்னேற்றமாக போகலாம். நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். அது மட்டும் இல்ல, செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டிருக்கிறார். சகோதர ஒற்றுமை மேலோங்கும். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி இது போன்ற சகோதர அமைப்புகளால நன்மைகளும் லாபங்களும் வெற்றிகளும் குவிவதற்கு குவிவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய பெயர், புகழ், கீர்த்தி. ராசியிலே ராசிநாதன் சுபராகி வளர்த்திருக்கிறார். மூன்றாம் இடம் வளர்த்திருக்கிறது. நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் இழந்த பெயர் புகழ் எல்லாம் ஆடி மாதம் மறுபடியும் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்கள் பெயருக்கு ஏற்பட்டிருந்த களங்கம் எல்லாமே நல்லபடியாக நீங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஆறு எட்டு பத்து இது போன்ற இடங்களை குரு பார்க்கிறார். குருவின் பார்வைக்குள் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் வருகிற போது, அதாவது உங்களுடைய குழந்தைகள் வேலை விஷயமாக, கல்வி விஷயமாக தூரதேசம் சென்று படிப்பதற்கான, வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, எட்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் அப்படியே விலகும். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவச்சொல், அவமானம் அப்படியே முழுமையாக நீங்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், ஜெயில், சிறை, விபத்து, கேவலம், அசிங்கம் என்று சொல்லப்படக்கூடிய தீய அமைப்புகள் எல்லாம் அப்படியே உங்களை விட்டு நீங்கிவிடும். ஆறாம் இடம் எட்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் நன்றாக பயன்படுத்தியும் கொள்வீர்கள். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தேவையான சுப கடன்கள், தேவையான கடன்கள் வாங்கவும் முடியும். பழைய கடன்களை கட்டி தீர்த்து விடவும் முடியும். நோய்களிலிருந்து விடுபட முடியும். உங்கள் நோய்களுக்கு தேவையான சரியான மருத்துவ உதவி கிடைக்கும். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலமாக நாட்பட்ட நோய்களில் யாராவது ரிஷபராசிக்காரர்கள் இருந்தால் ஆடி மாதம் சரியான மருத்துவம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நோய்களிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பத்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வேலை, தொழில், கர்மஸ்தானம், பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம், உங்களுடைய அடையாளம் எல்லாமே பத்தாம் இடம். பத்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது தொழில், வேலை விஷயமாக, உத்தியோக விஷயமாக, வியாபார விஷயமாக, விவசாய விஷயமாக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். இரண்டாம் இடம் அபரிவிதமாக சுபத்துவமாக வளர்ந்திருக்கிறது. ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. பத்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் இது போன்ற எல்லா விஷயங்களாலும், அதாவது உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளும் நன்றாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, மாற்றங்கள் நிகழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாற்றங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்களாக இருக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் நிகழ்வதற்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அந்த வாய்ப்புகள் எல்லாமே சம்பள உயர்வுடன் கூடிய உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கான மாற்றங்களாக இருக்கும். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. அது மட்டும் இல்ல, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரே யோகாதிபதி சனி பதினோராம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்துல. உண்மையில சொல்றேன், ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான அடைமழை காலம் ஆடி மாதம். இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மாதத்தின் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு செவ்வாய் வந்து தான் ஐந்தாம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்து அமர இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து அமர்கிற போது பூர்வ புண்ணியத்துல, அதாவது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவருடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய கல்வி, இது போன்ற விஷயங்கள் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் சுபமாக பிரிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கல்யாண விஷயமாக, கல்வி விஷயமாக, வேலை விஷயமாக, உத்தியோக விஷயமாக குழந்தைகள் வேறு தூரம் சென்று அமர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுப பிரிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்தில் சற்று அக்கறையோடு இருக்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் ஆடி மாதம் ரிஷபராசிக்காரர்கள் சற்று அக்கறையோடு இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நன்றாக இருக்கிறது. குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், நல்ல பொருளாதார வசதி இருக்கும், சொல்வாக்கும் செல்வாக்கும் உயர்வடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆதாயம், வெற்றி, லாபம் உண்டாகும். அது மட்டும் இல்ல, பழைய கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். உங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். நல்ல தொழில் முயற்சிகளை எடுத்து அதில் நீங்கள் வெற்றியாகவும் முன்னேற்றமாகவும் போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அனைத்திற்கும் மேலாக பதினோராம் இடம் வலுத்திருக்கிறது. ரிஷபத்திற்கு ஒரே யோகாதிபதி ராஜ யோகாதிபதி சனி பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்துல குருவின் வீட்டில் சுபத்துவமாக அட்டகாசமாக அமர்ந்திருக்கிறார். உண்மையில சொல்றேன், ஆடி மாதம் ரிஷபராசிக்காரர்கள் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை, ஆனந்தமாக இருக்கலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஆங்கில மாதம் ஜூலை மாதம் பலன்களை தெளிவாக பேசியிருக்கிறோம். இப்போது தமிழ் மாதத்திற்கான ஆடி மாதத்திற்கான பலன்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்கள் உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.